தென் சென்னை பொறுப்பாளராக என்னை போட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் என்னை கூப்பிட்டாங்க. பொதுச் செயலாளரிட்ட கட்டளைக்கு மாறாக இந்த தொகுதியிலேயோ இந்த மத்திய சென்னைக்கு உட்பட்ட அண்ணா நகர்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வேலையிலேயோ நம்ம மூக்க நுழைச்சு குழப்பம் கொண்டு வரக்கூடாது, இதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக ரொம்ப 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 டீசெண்டா ரொம்ப டீசெண்டா ஒதுங்கிக்கிட்டேன். ரொம்ப டீசெண்டா ஒதுங்கிக்கிட்டேன். நான் யாருக்குமே தொந்தரவு கொடுக்கறது இல்லை. நான் யாருக்கிட்டையுமே குரூப்பிசம் பண்றது கிடையாது. யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்றது கிடையாது. மாவட்ட செயலாளர் நானும் ரெண்டு நாளுக்கு முன்னாடி நானே தான் ஒரு விஷயமா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அப்போ கூட சொல்லியிருக்கலாம், அண்ணன் ஆறு மணிக்கு நாங்கள் வர சொல்லியிருக்கோம், நீங்கள் அந்த டைமுக்கு வந்துருங்க. நாங்கள் கேட்பது ஒரு அடிப்படை மரியாதை. அடிப்படையில எங்களுக்கு இந்த தொகுதியில நாய் மாதிரி சுத்திக்கிட்டு வரக்கூடிய ஒரு நிலையில கட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் எங்களை பார்த்தால், எங்களிடம் பேசினால், எங்கள் பெயர் நோட்டீஸிலே போட்டால் பதவி போய்விடும் என்று நிறைய பேர் சொல்லக்கூடிய நிலைகள் மாறி நீங்க எல் நல்ல இன்னும் பல்லாண்டு பல்வேறு ஆண்டுகள் வாழ்ந்து இன்னும் இந்த பதவியில இருந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்து. தென் சென்னையில உங்களோட நான் நாலு மாவட்ட செயலாளரோட வேலை பார்த்தேன். என்னால் ஏதாவது உங்களுக்கு இடர்பாடு இருந்ததா? என்னால் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்ததா? உங்களோடு உங்களாகவே நான் பணியாற்றினேன். அப்படிப்பட்ட எங்களை போன்றவர்கள். அதே மாதிரி தம்பி எஸ் ஆர் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இங்க வந்து அவர் பார்லிமெண்ட் இதா இருக்க கேண்டிடேட்டா இருக்கும் பொழுது எல்லாருமே சொன்ன வார்த்தை, அப்ப அம்மா இருக்காங்க, நிச்சயமா இந்த மத்திய சென்னை தோத்து போயிடும், எதிர்த்து நிற்பது யாரு? DhayanithiMaran, செலவு பண்ணிடுவாரு. ஆனா தொண்டனுக்காக தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி வெற்றி பெறச் செய்த ஒரு சரித்திரம் தான் தம்பி எஸ் ஆர் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடியது. அதனால நாங்கள் இந்த அண்ணா நகர்ல நீங்க வந்து இப்ப காமிக்க ஒண்ணும் வேண்டாம், பூத்து போடுறோங்க, பூத்து கமிட்டி போடுறோம். நான் மூணு தேர்தலில் இங்க நின்றுருக்கேன். மூணு தேர்தலில் வேட்பாளராக இருந்தேன். ரெண்டு தேர்தலில் தோல்வி. இந்த தேர்தலில் எவ்வளவு செலவு பண்ணேன், எல்லாட்டையும் என்ன கொடுத்தேங்கிறதெல்லாம் அதை பற்றிலாம் நம்ம பேசவே வேண்டாம். ஆனா மக்களை சந்தித்து இன்றைக்கும் நான் இங்கேயே சுத்தி கொண்டு இங்கேயே இருக்கக்கூடிய இந்த நிலையில் நான் மாவட்ட செயலாளரை பற்றியோ பகுதி செயலாளர்களை பற்றியோ, நீங்க இப்ப பகுதியை நாளா பிரிச்சு வட்டம் பிரிச்சு எல்லாம் போட்டீங்க, நியாயம், ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு. ஆனா அண்ணனும் ஒரு மாவட்ட செயலாளர் தான், ஒரு பொறுப்பு போட்டா அங்கே உள்ள தலைமை கழகத்திலே உள்ள நிர்வாகிகளை மரியாதை நிமித்தமாக பார்ப்பது என்பது ஒரு வழக்கம். ஆனா வட்ட செயலாளர் GokulaIndira பார்த்தா பதவி போயிடும் நினைக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது அன்பான பாதுகாப்பு, அன்பு, அதே போல எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம். சீட்டு கொடுக்கறதுன்னு முடிவு பண்றது அண்ணன் தான், பொதுச் செயலாளர் தான். அது எனக்கு நல்லா தெளிவா தெரியும். அதை பத்தி நான் சீட்டுக்காகவோ இல்லை, எப்ப இருந்தாலும் வீட்டில் ஒரு மரியாதையும் அன்பையும் தான் எதிர்பார்ப்பார்கள். அந்த மரியாதையும் அன்பும் என்பதும் அவங்க பேரை போடக்கூடாது, போஸ்டர்ல அவங்க பேரே வந்துடக்கூடாது. இப்ப எத்தனை போஸ்டர் அண்ணன் வராங்கன்னு வச்சிருக்காங்க. இந்த மண்டபத்துல, இந்த பகுதியில, ஆத்தோரம் உள்ள கூவம் ஆத்தோரம் உள்ள இந்த பகுதியில உங்களோட உங்களை கழுத்தளவு தண்ணியில நின்ன இந்த கோகுலேந்திராவை எப்படி மறக்க உங்களால் முடிந்தது? பேர் போடாமல் இருக்க முடியுகின்றது. என்ன நிர்பந்தம் தம்பி ஹேமந்துக்கு? உங்களுக்கு என்ன நிர்பந்தம்? குப்பனுக்கு என்ன நிர்பந்தம்? நீங்க தானே இங்க வட்ட செயலாளர்.